நீ என்னுடன் டேட்டிங் செய்யப் போகிறாய் என்றால் இந்த 7 விதிகளை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். 1. நாம் ஒருபோதும் பைத்தியமாக படுக்கவோ அல்லது சோபாவில் தூங்கவோ மாட்டோம். ஏனென்றால் உண்மை என்னவென்றால் நாம் மறுநாள் காலையில் எழுந்திருக்கிறோமா இல்லையா என்பது கூட நமக்கு தெரியாது. 2. வாரத்திற்கு ஒரு முறையாவது டேட்டிங் செய்ய வேண்டும். ஏனென்றால் அது ஒருவருக்கொருவர் மன ஆரோக்கியத்திற்கு நல்லது. 3. உறவை மாசுபடுத்தும் நல்ல தகவல் தொடர்புகளை சீர்குலைக்கும் அளவுக்கு நாம் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அதனால் அது வலித்தாலும் ஒருவருக்கொருவர் எல்லாவற்றையும் நேரடியாக சொல்லிக் கொள்வோம். 4. நாம் ஒருவரையொருவர் கத்த அனுமதிக்கப்படவில்லை. நாம் கருத்து வேறுபாடு கொள்ளலாம், ஆனால் கத்தக்கூடாது. ஒருவருக்கொருவர் ஏற்படும் மன அதிர்ச்சிகள் மற்றும் கோபத்தால் நாம் எளிதாக ஒருவரையொருவர் இழந்து விடுவோம். 5. நம்மில் ஒருவர் கடினமான கட்டத்தை கடந்து சென்றாலோ அல்லது பலவீனத்தை காட்டினால் மற்றவர் முன்னேறி உறவில் வலிமையானவராக மாற வேண்டும். 6. நாம் எப்போதும் பொதுவில் உடன்படுவது எப்படி? பின்னர் தனிப்பட்ட முறையில் நாம் உடன்படலாம், ஆனால் மற்றவர்கள் முன்னிலையில் அல்ல. மோசமான மனிதர்கள் நம் வேறுபாடுகளை மறந்து விடுகிறார்கள். எனக்கு அது வேண்டாம். இறுதியாக 7. எனக்கு இது ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்போதும் நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லிக்குவோம். அதுவும் சாதாரண ரூம்மேட்ஸாக மாற விரும்பாததால அதை காட்டுறோம். நீங்கள் என்னுடன் உடன்பட்டால் 100 போடுங்கள். எங்களுக்கு ஒரு லைக் மற்றும் ஒரு ஃபாலோவை இடுங்கள்.